வசூல் மலையில் மகாராஜா திரைப்படம் பயங்கரமான வசூல் ரெக்கார்டு வந்து மகாராஜா திரைப்படம் வந்து பண்ணியிருக்கு 2024இல். ஸோ சீனாவில் ரிலீஸ் ஆன மகாராஜா திரைப்படம் சீனாவில் மட்டுமே எவ்வளோ வசூல் சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இன்னொரு ஒரு பயங்கரமான விஷயத்தை வந்து மகாராஜா திரைப்படம் வந்து பண்ண போகிறதாம். தமிழ் சினிமாவுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து பெருமையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது மகாராஜா திரைப்படம் வந்து கரெக்டாக நவம்பர் 29ஆம் தேதி வந்து சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வசூல் வேட்டை வந்து அடைந்தது. சீனாவில் மட்டுமே மகாராஜா திரைப்படம் 100 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதனால் இந்தியாவில் 100 கோடியும் சீனாவில் 100 கோடியும் கிட்டத்தட்ட வந்து மகாராஜா திரைப்படம் 210 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து உலக அளவில் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து மகாராஜா திரைப்படத்துக்கு மிகப்பெரிய லாபமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து மகாராஜா திரைப்படம் அடுத்த அத்தியாயத்தை வந்து தொடப்போகிறது. எப்படி வந்து சீனாவில் வந்து ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைத்ததோ அதே மாதிரி வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஜப்பானில் வந்து டப் செய்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருக்காங்க. ஏன்னா ட்ரிபிள் ஆர் பாகுபலி திரைப்படம்லாம் வந்து சீனாவில் மாதிரியே வந்து ஜப்பான்லேயும் நல்ல கலெக்ஷன் வந்து பண்ணுச்சு. ஜப்பான் மக்களும் வந்து தமிழ் திரைப்படங்களை ரசிக்க ஆரம்பித்தார்கள். அதனால் வந்து மகாராஜா திரைப்படம் ஜப்பான்லேயும் வந்து மிக விரைவில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. சீனாவில் எப்படி 100 கோடி கலெக்ஷன் பண்ணதோ அதே மாதிரி ஜப்பானில் மட்டும் மகாராஜா திரைப்படம் 100 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணிவிட்டால் ஒரு பயங்கரமான ரெக்கார்டை வந்து ரசிகர்கள் வந்து செமையாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.